Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர் ஆய்வாளர் வல்லம் பசீர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளினுடைய மது ஒழிப்பு மாநாட்டிற்கு இபிஎஸ்ஐ அழைத்திருக்கிறார். மது ஒழிப்பில் நம்பிக்கை உள்ள யார் வேணாலும் வரலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓபிஎஸ்ஐ கூட அழைத்திருக்கிறார்னு தகவல். இந்த விஷயம் வந்து இப்போ திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு எதிர்க்கட்சிகள் எல்லோரையும் தனது மாநாட்டுக்கு வாங்க, ஆனால் இது அரசியல் கூட்டணி அல்ல, இது பொதுவான மது ஒழிப்புக்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்கிறார். இதற்கு உதாரணமாக ஈழத்தமிழர்களுக்காக நான் இதே மாதிரி திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு எதிர் முகாமில் இருந்தவர்களோடு நாங்கள் இலங்கை தமிழர் கூட்டமைப்பில் நாங்கள் இணைந்து செயல்பட்டோம், அது மாதிரி தான் இதுங்கிற அந்த முன்னுதாரணத்தை சொல்லி இதை சொல்கிறார். நீங்கள் சொல்லுங்கள், ஈழத்தமிழர் கூட்டமைப்பு இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இது எல்லாமே உங்களுடன் தொடர்புடைய விஷயங்கள் தான். நீங்கள் விடுதலை சிறுத்தைகளுடைய அந்த மது ஒழிப்பு மாநாட்டை எப்படி பார்க்குறீங்க?
இலங்கை தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு என்று அவர் இன்றைக்கு பேசியிருக்கிற காரணத்தால் அதை தொட்டு ஒரு செய்தியை பேச வேண்டியிருக்கிறது. முத்துக்குமாரினுடைய மரணம் மரணம் நிகழ்ந்த போது தியாகராயர் அரங்கத்தில் அன்றைக்கு பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் கூட்டம். ராமதாஸ் அவர்கள் thirumavalavan அண்ணன் அவர்கள் அந்த மேடையிலேயே இருக்கக்கூடாது என்கிற ஒரு அடிப்படையில் ஒரு அரசியல் காய் நகர்த்தலில் ஈடுபட்டார். அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயலாளராக இருந்தவர் மரியாதைக்குரிய அண்ணன் திருநாவுக்கரசர் அவர்கள். இல்லை இல்லை, திருநாவுக்கரசர் அண்ணன் அவர்கள் அழுத்தமான செய்திகளை சொல்லி அண்ணன் திருமாவும் அந்த மேடையில் இருக்க வேண்டும் என்று அழுத்த அழுத்தம் கொடுத்ததனுடைய விளைவுதான் தியாகராயர் அரங்கத்துக்கு அந்த மேடைக்கு வந்தார். நேற்றைக்கு தான் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் மறைந்திருக்கிறார்.
ஆமா.
அண்ணன் வெள்ளையன் தான் முன்னின்று அந்த கூட்டத்தை நெறிப்படுத்தினார். ஒரு மிகப்பெரிய கூட்டமாக அது அமைந்தது. தலைவர் வைகோ, அண்ணன் வேல்முருகன் போன்றவர்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த கூட்டத்திலே பங்கேற்றார். அண்ணன் வேல்முருகன் தனி இயக்கம் காணவில்லை, இருந்தாலும் ஈழத்தமிழர்கள் மீது கொண்டிருந்த அன்பின் மிகுதியால் அந்த இயக்கத்தை கட்டி எழுப்பினார்கள். அப்போது கூட அந்த மேடையில் அண்ணன் திருமா பேசியது இன்றைக்கும் என் நினைவு நிழலாடுகிறது. இது தமிழர்களினுடைய பிரச்சனை, நம்முடைய கண்ணு கட்டிய தூரத்தில் நம்முடைய பார்வைப்படுகிற இடத்தில் தமிழர்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். இதை நாம் அரசியல் மாச்சரியங்களை கடந்துவிட்டு இயங்கிட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. நான் அண்ணன் பழ நெடுமாறன் அவர்களுக்கு கோரிக்கை வைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் இந்த கூட்டமைப்பில் நீங்கள் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு கருத்தை அவர் பேசினார். எனக்கு இன்றும் பசுமையாக நினைவு இருக்கிறது. அந்த தியாகராயர் அரங்கத்தில் நானும் அன்றைக்கு இருந்தேன். அப்படி பேசியவுடன் இறுதியாக பேசிய பழ நெடுமாறன் அவர்கள், நாங்கள் திமுகவை சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்று சொல்லவில்லை, திமுக வருவதற்கு தயாராக இருக்கிறதா என்று தம்பி thirumavalavan கேட்டு சொல்லட்டும் என்று பதில் சொன்னார். இத்தகைய நிகழ்வுகள் அரங்கேறியது. எனக்கு இப்போது இருக்கக்கூடிய கேள்வி என்னவென்று சொன்னால், மது ஒழிப்பு என்பது எல்லா கட்சிகளும் பேசுகிற செய்திதான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அக்கா கனிமொழி அவர்கள் கூட கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது அதை தேர்தல் பிரச்சாரத்திலேயே பேசினார் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்கிற போது திராவிட முன்னேற்ற கழகம் மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமாக ஒழிப்போம் என்று தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தார்கள் என்பதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட எந்த வாக்குறுதியும் கொடுக்காத அம்மையார் ஜெயலலிதா அந்த தேர்தலிலே வெற்றி பெற்றார். அந்த வாக்குறுதியை கொடுத்து அந்த தேர்தல் களம் கண்ட திராவிட முன்னேற்ற கழகம் படுதோல்வியை தழுவி இருக்கிறது. எனவே இதிலிருந்து நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மது ஒழிப்பு என்பது சாத்தியமா என்று கேட்டால் அது வேறு வகையில் வேறு சில பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். நீங்க டாஸ்மாக் கடைகளை மூடிட்டா அடுத்த கட்டமா என்ன செய்வான்? கள்ளச்சாராயங்கள் காய்ச்சுவதற்கு தயாராவார்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சினா இப்ப என்ன பார்த்தோம், நம்ம கள்ளக்குறிச்சி விவகாரத்திலேயே பார்த்தோம், கள்ளச்சாராய விவகாரங்கள் எவ்வளவு மோசமாக போனது என்பதை நாம் யதார்த்தமாக பார்க்க நேர்ந்தது. எனவே இது குறித்து ஒரு விசாரணை அறிக்கையை முழுமையாக பெற்று அதன் பிறகுதான் இதை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க முடியும். எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பு பேசிய கட்சிகள் தான். மறுமலர்ச்சி திமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ இதற்காகவே பல நடைபயணங்களை போனார்.
ஆமாம்
சசி பெருமாள் மரணம் குறித்து நேற்றைக்கு அண்ணன் திருமா அவர்கள் பேசினார். ஏன் இடைப்பட்ட காலத்தில் இது குறித்து அவர் பேசவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. மிகுந்த கண்ணியமும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தலைவராக அவர் இருக்கிறார். ஆனால் தேர்தல் கணக்கல்ல, தேர்தல் அரசியல் குறித்து நாங்கள் இந்த நேரத்தில் பேச விரும்பவில்லை என்று சொல்கிறார். ஒரே ஒரு செய்திதான் எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஆனால் திருமா எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் அது தமிழ்நாட்டினுடைய நலன் கருதிய நிலைப்பாடாகத்தான் இருக்கும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. காரணம், தமிழ் சமூகத்துக்காக தன்னையே ஒப்படைத்துக் கொண்டிருக்கிற தலைவராக அண்ணன் திருமா இருக்கிறார். அதுல மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இன்னும் குறிப்பாக மதச்சார்பின்மைக்கும் சமூக நீதிக்கும் எப்போதெல்லாம் பேராபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் அதற்கு எதிர்குரல் எழுப்புகிற திசையில் அண்ணன் திருமா இருக்கிறார். அவருக்கு எப்பவுமே ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷன் தமிழ்நாட்டு அரசியலிலும் சரி இந்திய அரசியலிலும் இருந்து கொண்டே இருக்கும். எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை நுட்பமாக அணுகக்கூடிய தலைவராக அவர் இருந்திருக்கிறார். அண்மையில கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய மறைவு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியதை யாரும் மறந்துவிடவே முடியாது. அதில் ஒரு நுட்பமான அரசியல் முன்னெடுக்கப்பட்ட போது கூட அந்த அமைதி பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் பங்கேற்காது என்று உடனடியாக அறிவிப்பு வெளியிட்டு அந்த பேரணியில் யாரும் பங்கேற்க கூடாது என்று கட்டளை பிறப்பித்தவர் தான். அவ்வளவுலாம் செஞ்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி செய்யலைன்னா கூட அண்ணன் திருமாவை யாரும் குறை சொல்லி இருக்க முடியாது. ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய உள்ளரசியலை புரிந்து கொள்கிற அளவுக்கு ஒரு மதிநுட்பம் அவரிடத்திலே இருக்கிறது.
ஆமாம்
ஒரே ஒரு கேள்வியை ஒரு தம்பியாக அவரிடத்திலே கேட்க வேண்டியிருக்கிறது. மது ஒழிப்புக்காக குரல் கொடுக்கக்கூடிய கட்சிகள் யார் வேண்டுமானாலும் இதில் பங்கேற்கலாம் என்று ஒரு பொது அழைப்பை விடுகிறார். அதிமுகவுக்கு அது பகிரங்க அழைப்பு தான். நேற்றைக்கு கூட இமானுவேல் சேகரனாரினுடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன பேசுகிறார்? எங்களுக்கு ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார் அன்பு சகோதரர் thirumavalavan, தலைமை கழக நிர்வாகிகளோடு நாங்கள் பேசி ஒரு முடிவை அறிவிப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகமாகவே அறியப்படுபவர் தான் ஓ பன்னீர்செல்வம் என்பது எல்லோருக்குமே தெரியும்.
ஓ பன்னீர்செல்வம் எத்தகைய மனிதர் என்பதும் தமிழ்நாட்டு அரசியலில் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். ஓ பன்னீர்செல்வத்தை கூட நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது உண்மையிலேயே மது ஒழிப்புக்கு வலு சேர்க்க வேண்டுமா என்பதை தாண்டி தமிழ்நாட்டு அரசியலில் வேறு ஏதோ ஒரு முகத்தை உருவாக்குவதற்கு அண்ணன் திருமா முயற்சிக்கிறார். அந்த முயற்சி தமிழ்நாட்டுக்கு ஒரு பேராபத்தை தருமோ என்கிற அச்ச உணர்வு இப்போது எல்லோரிடத்திலுமே எழுந்திருக்கிறது. நீங்க மது ஒழிப்புக்கு எதிராக போராடுகிறவர்கள் எல்லாம், குரல் கொடுப்பவர்கள் எல்லாம் வர வேண்டும் என்று சொல்வதில் நியாயம் இருக்கிறது. அதிமுக எப்போதாவது மது ஒழிப்புக்காக குரல் கொடுத்திருக்கிறதா? நான்காண்டு கால ஆட்சியில் edapadipalaniswamy என்றைக்காவது மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று எங்காவது பேசி இருக்கிறாரா? அப்போது துணை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் எங்காவது ஒரு இடத்தில் குரல் கொடுத்தாரா? இல்லை, தனியாக வந்து தனி களம் கண்டு இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட போது கூட எங்காவது ஒரு இடத்தில் மது ஒழிப்பு குறித்து ஓபிஎஸ் பேசியதாக நீங்கள் கேட்டதுண்டா? எந்த அடிப்படையில் இவர்களுக்கெல்லாம் அழைப்பு அனுப்பினீர்கள்? நம்ம இப்படியே இன்னொரு பக்கமும் பார்ப்போமே. திமுகவுக்கு பெரிய டேமேஜ் ஆக போகுது, அண்ணன் திருமா அண்ணா திமுக கூட்டணிக்கு போறாரு, இதெல்லாம் நான் நம்பல. அண்ணன் திருமாவுக்கு நன்றாகவே தமிழ்நாட்டினுடைய சினாரியோ தெரியும், திமுகவினுடைய தன்மை என்ன என்பதும் தெரியும், அதிமுகவினுடைய தன்மை என்ன என்பதும் தெரியும். அதனால நான் அப்படியெல்லாம் குறைத்து அண்ணன் திருமாவை ஒருபோதும் மதிப்பிட மாட்டேன். ஒரே ஒரு கேள்விதான் அண்ணன் திருமா அவர்களுக்கு கேட்க வேண்டியிருக்கிறது. நீங்க இந்த மது ஒழிப்புக்கு எதிராக எல்லா கட்சிகளும் வர வேண்டும் என்று சொல்லி அதிமுகவையும் அழைத்து விட்டீர்கள். ஒருவேளை இன்னொரு புறத்திலே நீங்கள் திமுக இருக்கிற காரணத்தால், திமுக கூட்டணியில் இருக்கிற காரணத்தால் நீங்கள் அந்த பக்கமும் பார்க்க வேண்டியிருக்கிறது அல்லவா? இப்ப அருந்ததியருக்கு உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியதுல உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்குன்னு நீங்க ஒரு சீராய்வு மனுவை உச்ச நீதிமன்றத்துல தாக்கல் செய்திருக்கிறீங்க.
இல்லை, அதை அவங்க அப்படி சொல்லலை. இல்லை, அருந்ததிகளுக்கு உள்ளீடு வரீங்க, கலைஞரை நாங்கள் பாராட்டுறோம், அதுக்கு அம்பேத்கர் விருது கொடுத்து சிறப்பித்தோன்னு அதை சொல்லிக்கிறாங்க. ஆனால் மாநிலங்கள் கையில் உள்ளீடு ஒதுக்கீடு கொடுக்க அதிகாரம் வர்றதை நாங்கள் மறுக்கிறோம். அதாவது அருந்ததியர் உள்ளீடு ஒதுக்கீடை எதிர்க்கலை, ஆனால் தலித்துகளுக்குள் உள்ளீடு ஒதுக்கீடு வருவதை எதிர்க்கிறோம். அதுவும் மாநிலத்தின் கையில் இருப்பதை எதிர்க்கிறோம்.
நீங்க அப்படி ஒரு கருத்தை நீங்க சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு நேர் எதிர் திசையில் இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ராமதாஸ் அவர்கள் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். அந்த அறிக்கையை நான் முழுமையாக சொல்லிடணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க எலாபரேட்டா அண்ணன் திருமாவனுடைய ஸ்டாண்ட் என்னன்னு சொன்னதுனால. அண்ணா, உள்ளிட ஒதுக்கீட்டை மூன்று சதவீதமாக அருந்ததியருக்கு வழங்கி இருக்கிற கலைஞரினுடைய முயற்சி பாராட்டுக்குரியதுதான்.
ம்
ஆனால் மூன்று சதவீதம் என்பது தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேயே மிகவும் தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய அருந்ததியர் மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது போதுமானதாக இல்லை. அதை உயர்த்தி ஆறு சதவீதமாக வழங்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. அண்மையில் வழங்கப்பட்டிருக்கிற தீர்ப்பு நம்பிக்கை ஒளிக்கீற்றாக அமைந்திருந்தாலும் மாநிலங்கள் கையில் ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைப்பாடு. ஆங்காங்கே இருக்கக்கூடிய மாநிலங்களில் தாழ்த்தப்பட்டிருக்கிற, மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கிற அருந்ததிய மக்களுக்கு விடியல் பெற வேண்டும் என்று சொன்னால் அது மாநில அரசினுடைய கையில் தான் இருக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி.
இப்ப இவ்வளவு தெளிவா ஒரு அறிக்கைய ராமதாஸ் கொடுத்திருக்காரு. என்ன சொல்றாரு? நீங்க எந்த இடத்துல எல்லாம் முரண்படுறீங்களோ அங்கெல்லாம் முரண்பாடே இல்லைங்க, மிகச்சரியாக இருக்குங்க அந்த தீர்ப்பு, மிகச்சரியாக இருக்குங்க நிலைப்பாடுன்னு சொல்றாரு. அண்ணா அறிவாலயத்துல நாளைக்கு காலையில அன்புமணி ராமதாஸை அழைத்து இந்த அருந்ததியர் இடஒதுக்கீடு குறித்தா நாங்க ஆலோசனை கூட்டம் நடத்துறோம்னு சொல்லி உங்களுக்கு அருகில் உட்கார வைத்திருந்தால் உங்களுடைய மனம் என்னவாக இருக்கும்? உங்கள் கட்சி தோழர்களினுடைய எண்ணம் என்னவாக இருக்கும்? நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்பதை நீங்களே யோசித்து பார்த்து அதிமுகவுக்கு பொது அழைப்பு விடுத்தது சரியா தவறா என்பதை நீங்களே முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் நாம் அண்ணன் திருமாவுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்ல, உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா இருக்கும்ல, உங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும்ல. இதே தானே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றும் செஞ்சிலுவை சங்கம் இல்லை சார், அரிமா சங்கம் இல்லை சார், சர்வீஸ் பண்றதுக்காக வந்த கட்சி இல்லை சார். அது அது அந்த இயக்கம் வந்து கொள்கை சார்ந்து இயங்குகிற இயக்கமாக இருந்தாலும், மக்களுக்காக எல்லா வகையிலும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற இயக்கமாக இருந்தாலும் அதுவும் ஒரு அரசியல் கட்சி என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் கால்குலேஷன் அப்சர்வேஷன் இருக்கும்போது திமுகவுக்கு இருக்காதா? அப்ப திமுக அந்த நிலைப்பாட்டை எடுத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்பதை நீங்களே யோசித்து இந்த முடிவு சரிதானா என்பதை அண்ணன் திருமா அவர்கள் மீண்டும் ஒரு முறை மீளாய்வு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் தம்பியாக என்னை போன்றவர்கள் அவருக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள்.
இது எப்போவுமே கருத்தியலோடு இணைந்து பேசக்கூடியவர். பொலிட்டிக்கல் பவர் பாலிட்டிக்ஸில் உங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டு, நேரடியாக பல தலைவர்களோட அனுபவம் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பவர் பாலிட்டிக்ஸை தாண்டி அந்த கருத்தியல் அப்படிங்கிற ஒரு தன்மையில் எப்பயும் நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. அது எதுலேயும் வெளிப்படுது. அண்ணன் thirumavalavan மீது உங்களுக்கு இருக்க பற்று வெளிப்படுது. இப்போ இந்த இடத்துல இப்போ நீங்கள் பேசுனதெல்லாம் ஐடியாலஜி. ஆனால் இப்போ கரண்ட் பாலிட்டிக்ஸ் ஊகங்கள், மூத்த பத்திரிகையாளர்களிடமிருந்து வரக்கூடிய தகவல்கள், அவர் ஒரு சர்வே எடுத்திருக்காரு. அவர் கட்சியில் சமீபத்தில் இணைந்த அந்த ஆதவ் அர்ஜுனா அவர்களை வைத்து எடுத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கக்கூடிய நிறுவனம் இந்த மாதிரியான புள்ளி விவரங்களை சேகரிக்கக்கூடிய நிறுவனம் தான். அதில் விடுதலை சிறுத்தைகளுக்கு கடந்த பத்து ஆண்டுகளில் பாசிட்டிவ் இமேஜ் வளர்ந்துருக்கு, ஓட் பெர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கு. ஒரு காலத்தில் பாமக விசிகா ரெண்டுக்கும் இருந்த நெகட்டிவ் இமேஜ் இப்போ விசிகாவுக்கு இல்லை. இது மாதிரியான தரவுகளை அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ நமக்கு அதிக சீட்டு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அந்த சர்வேல அவங்க கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இன்னொன்று, கள்ளச்சாராயத்தினால் பாதிக்கப்பட்ட கள்ளக்குறிச்சியில் தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஓட் பேங்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பகுதியில் அந்த இஷ்யூவை எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நமக்கான செல்வாக்கு அதிகரிக்கும் நம்ம மக்கள் மத்தியிலேயே அப்படிங்கிற அந்த ஒரு இது. இந்த ரெண்டு விவகாரத்தையும் க கணக்கில் எடுத்து தான் அந்த மது ஒழிப்பு மாநாடு. அதனால் இதில் ஒரு பக்கம் நம்ம செல்வாக்கு கூட்டியிருக்கிறத காண்பிக்க, ஒரு பார்கெயின் பவரை காமிக்க இபிஎஸ்லேருந்து எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்றோம்னு காமிக்கிறாரு. இன்னொரு புறம் அந்த மது ஒழிப்பு அரசியல் அவங்க பெல்ட்டில் அது ரொம்ப செல்வாக்காக தனக்கு தருங்கிற இந்த ரெண்டு விஷயத்த பார்க்குறாங்க. ஐடியாலஜியை ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ ஒரு ஓட் பாலிடிக்ஸ் கட்சியாக இந்த ரெண்டு சர்வே புள்ளியோரம் வந்திருக்கு, இதன் அடிப்படையில் ஒரு மாநாடு நடத்துகிறாங்கிறாங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் திருமா பொலிட்டிக்கலா எப்போதுமே ஒரு நல்ல அப்சர்வர் தான். நான் அதை தெளிவாவே சொல்லிட்டேன். அவருக்கு திமுக, அண்ணா திமுக என்கின்ற இரண்டு பெரிய இயக்கங்களின் மீதும் சம அளவிலான பார்வை தான் எப்போதுமே இருந்திருக்கு. இப்போது கூட நீங்க அண்ணன் திருமாவிடத்துல ஒரு நேர்காணலுக்கு ஏற்பாடு செய்து அவரிடத்துல கேட்டா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த ஈழத்தமிழர்களுக்கான உண்ணாவிரத போராட்டத்துல ஒருபுறம் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைவர் வைகோவையும் இன்னொரு பக்கம் அண்ணன் திருமாவையும் கரம் பிடித்து உயர்த்தினார்ல, அதை இப்போதும் அண்ணன் திருமா சிலாகித்தே பேசுவார். அவர் மனதில் அப்படி ஒரு மகிழ்ச்சியை அந்த நிகழ்வு தந்தது. அந்த நிகழ்வினுடைய மேடைக்கு கீழே நானும் இருந்தேன். எனக்கும் உண்மையிலேயே அன்றைய தினம் வந்து ஒரு மகிழ்ச்சி தான். அது வந்து பெரியாருக்கு கிடைத்த வெற்றி, அம்பேத்கருக்கு கிடைத்த வெற்றி, திராவிட இயக்கத்துக்கு கிடைத்த வெற்றி என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனா நீங்க வந்து இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்கல்ல, நீங்க இப்போ ஒரு கணக்கெடுப்பு நடத்தி இருப்பதாக சொல்றீங்கல்ல, இந்த கணக்கெடுப்பெல்லாம் நடத்துவதற்கு முன்பாகவே திமுக அண்ணா திமுக அல்லாத அணியை கட்டிய பெருமை ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் திருமாவுக்கு உண்டு.
ஆமா ஆமா ஆமா,
பல பல பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, தலைவர் வைகோ தான் அந்த அணியை கட்டினார்னு நினைக்கிறாங்க.
வைகோ தான் பண்ணார்.
உண்மை அது இல்லைங்க. யதார்த்தமான உண்மையை பேசியாக வேண்டும். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும்னு மதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர்கள் ஆட்சி மன்ற குழு கூட்டத்துல பேசி முடிவெடுக்கப்பட்டு விட்டது. மாவட்ட செயலாளர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்தாச்சு. நீங்க போய் திமுக கூட்டணிக்கான ஏற்பாடுகளை செய்யுங்க, அங்கங்க திமுகவோடு இணைந்து பணியாற்றுங்க, நம்ம எந்தெந்த தொகுதிகள் கேட்கலாம், எப்படி தேர்தலை சந்திக்கலாம்னு வியூகங்களை அடுத்து வகுப்போம்னு சொல்லி அறிவிப்பை பொதுச் செயலாளர் வெளியிட்டு விட்டார். அதன் பிறகுதான் அண்ணன் திருமா வந்து இந்த மக்கள் நல கூட்டு இயக்கம் என்கிற ஒரு செய்தியோடு வருகிறார். அப்ப மக்கள் நல கூட்டணி இல்ல, மக்கள் நல கூட்டு இயக்கம் தான்.
அதுல பேராசிரியர் ஜவஹர்லாலா இருந்தாரு.
அதன் பிறகு
கூட்டு இயக்கத்துல பேராசிரியர் ஜவஹர்லால் இருந்தாரு.
ஆமா, பேராசிரியர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா இருந்தார். இன்னொரு செய்தி, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அன்சாரிக்கு நெருக்கடி வந்ததே அந்த கூட்டு இயக்கத்தால் தான். அந்த கூட்டு இயக்கத்தின் சார்பில் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்துல நடைபெற்றது. இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் நாளைய அரசியல் சரித்திரத்தை புரட்டி போடுகிற வல்லமை பெற்றிருப்பவர்கள்னு அவர் பேசிட்டாரு அண்ணன் அன்சாரி. அன்றைக்கு அவர் மாமகவினுடைய பொதுச் செயலாளர். பேசியதற்கு பிறகுதான் அது எப்படி நீ வந்து அரசியலை புரட்டி போடுறதுன்னு சொல்லலாம், அப்ப நீ ஒரு கூட்டணிக்கு தயாராகிறியா, என்ன கேட்காம நீ முடிவெடுக்கிறியான்ற அந்த ஈகோ பாலிடிக்ஸ்ல தான் பேராசிரியர் ஜவாஹிருல்லாவுக்கும் அவருக்கும் உட்கட்சி மோதல். அது அவர்களுடைய பிரச்சனை, அது குறித்து நான் விரிவாக பேச தயாராக இல்லை. அதே நேரத்தில் இப்படி ஒரு வியூகத்தை தமிழ்நாட்டில் யாருமே நினைத்து பார்க்க கூட அஞ்சுகிற நேரத்தில் ஒரு முயற்சியை எடுத்து அதில் ஓரளவு வெற்றியும் பெற்றவர் அண்ணன் திருமா. அதை நீங்க மறந்து விடவே கூடாது. எனவே அவருக்கு அப்படிப்பட்ட கால்குலேஷன்லாம் நிச்சயமாக இருக்கும். இல்லாமல் இருந்தால்தான் ஆச்சரியம். நான் தான் சொல்லிட்டேன்ல, பாலிடிக்ஸ்ல அவரளவுக்கு வியூகங்களை வகுக்கக்கூடிய, அவரளவுக்கு தொலைநோக்கு பார்வை கொண்டிருக்கிற தலைவர் தமிழ்நாட்டிலேயே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கே கிடையாது. அவருக்கு இருக்கிற ஐடியாலஜி, அவருக்கு இருக்கிற பார்வை வேற எந்த தலைவருக்குமே இல்லை. ஆனா இதே அண்ணன் திருமா சொன்ன இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் நான் சொல்லிடுறேன். என்னதான் நான் ரெண்டு லட்சம் வாக்குகள் மூன்று லட்சம் வாக்குகள் சிதம்பரம் தொகுதிக்குள்ள வச்சிருந்தாலும், விழுப்புரம் கள்ளக்குறிச்சி தொகுதிக்குள்ள வச்சிருந்தாலும், நான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இணைந்து போட்டியிட்டால் தான் அது வெற்றி என்கிற இலக்கை நோக்கி செல்கிறது. நான் தனித்து போட்டியிட்டாலோ அல்லது வேறு கூட்டணியில் போட்டியிட்டாலோ அது வெற்றி என்கிற இலக்கை போய் அடைவதில்லை. அதற்கு பிரதானமாக ஒரு காரணம் இருக்கிறதுன்னு ஒரு செய்தியை சொன்னார் சார். ரொம்ப வலியோடு தான் அந்த செய்தியை அவரும் சொன்னார். அதே வலியோடு தான் நாமும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. என்னதான் நான் ஒரு பெரிய தலைவராக இருந்தாலும் வேட்பாளராக போட்டியிட்டாலும் சில இடங்களில் என்னால் வாக்கு சேகரிக்க கூட செல்ல முடியாத நிலைமை இருக்கிறது. ஆனால் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் போன்றவர்கள், அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் போன்றவர்கள் என்னை அழைத்து செல்கிற போது அந்த வீதியில் என் மீது மலர் தூவி வரவேற்பவர்கள், நான் தனியே திமுக அல்லாமல் சென்று வாக்கு சேகரிப்பதாக இருந்தால் என்னை அந்த தெருவுக்குள்ளேயே அனுமதிப்பதில்லை என்பதையும் நான் இங்கே ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்று அவர் சொன்னார். இது அண்ணன் திருமா பேசிய செய்தி. ஒரு வார்த்தை கூட நான் மிகைப்படுத்தி சொல்லவே இல்லை. அப்ப உங்களுக்கு இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருந்தாலும் அந்த இண்டிவிஜுவல் செல்வாக்கும் யாரோடு சேருகிற போதுதான் அது மதிப்பு பெறுகிறது, அதிகாரத்தை நோக்கி நகர்கிறதுனா திமுகவோடு சேருகிற போதுதான். இதை அண்ணன் திருமா தான் சொன்னார், நான் சொல்லல, என்னுடைய செய்தியும் அல்ல. அப்போ இவ்வளவு வெற்றிகளையும் நீங்கள் பெற்றதற்கு காரணம் திமுகவும் நீங்களும் கரம் கோர்த்திருந்த காரணம் சார். அது ஒரு கொள்கை கூட்டணி சார், தேர்தல் கணக்கு இல்ல அப்படின்னு இன்னைக்கு அண்ணன் சொல்றாருல, தேர்தலில் திமுகவோடு அவர் நின்றது கூட தேர்தல் கணக்கு இல்ல, அது ஒரு சமூக நீதி கூட்டணி என்றுதான் நான் சொல்வேன். அந்த பார்வை தான் திமுகவுக்கும் விசிகாவுக்கும். திமுகவுக்கும் விசிகாவுக்கும் எங்க முரண்பாடு இருக்கு? ஏதாவது ஒரு இடத்துல முரண்பாடு நீங்க சொல்லுங்களேன். எந்த பிரச்சனையிலாவது முரண்பாடு இருக்கிறதா? எந்த பிரச்சனையிலும் முரண்பாடு கிடையாது.
திமுகவுக்கும் தி திமுகவுக்கும் இடதுசாரிகளுக்கும் தமிழீழம் தமிழ் தேசிய அரசியலில் வேறுபாடு இருக்கு. திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் தமிழீழம் தமிழ் தேசியம் போன்ற விஷயங்கள் வேறுபாடு இருக்கு இடபிள்யூஎஸ் டென் பெர்சன்டேஜில். ஆனால் விசிகாவுக்கும் திமுகவுக்கும் நூறு விழுக்காடு கிட்டத்தட்ட ஒரே கொள்கை தான், பெரிய வேறுபாடு எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா.
மாநில சுயாட்சியிலிருந்து சாதி ஒழிப்பு வர.
இன்னொன்றையும் நான் குறிப்பா சொல்லிடுறேன். மதிமுகவுக்கு கூட திமுகவினுடைய ஈழத்தமிழர் நிலைப்பாட்டுல மாறுபட்ட கருத்து இருந்தது. ஆனா அண்ணன் திருமாவுக்கு அதுல கூட மாறுபட்ட கருத்து இல்லை. கலைஞருடைய ஸ்ட்ராட்டஜி சரிதான், கலைஞர் அப்படி முடிவை எடுத்ததுதான் சரி, இல்லை என்று சொன்னால் வேறு வாய்ப்பே அமையாமல் போயிருக்கும். பல நேரங்கள்ல தேசிய தலைவர் அவர்களுடைய பேரை சொல்லி என்கிட்ட சொன்னாரு, நீங்க திமுக கூட்டணியிலேயே இருங்க, திமுக கூட்டணியில இருப்பதுதான் சரியா இருக்கும், நீங்க டெல்லிக்கு போகணும்னா அதுதான் உங்களுக்கு சரியா அமையும்னு எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தவரே அவர்தான்னே பேசி இருக்கிறார். அண்ணன் திருமா பேசிய காணொலிகள் இன்றைக்கும் காண கிடைக்கிறது. அந்த அளவுக்கு நூறு விழுக்காடு ஒத்து போகக்கூடிய ஒரு கூட்டணி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். எனவே அவர் இன்னும் ஒரு படி மேலே சென்று சிந்திக்க வேண்டும். இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் கரெக்ட் சார். அவர் எடுத்திருக்கிற அந்த சர்வே, அவருக்கு கிடைத்திருக்கிற அந்த மதிப்பீடுகள், அதெல்லாம் உண்மையிலேயே யாரும் மறுக்க முடியாத ஒன்றுதான். ஆனா அதே நேரத்தில் தனித்து போட்டியிட்டு இந்த இடங்கள் அவருக்கு கிடைத்ததா என்பதையும் யோசித்து பார்க்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தல்ல ஆறு இடங்கள் எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கப்பட்டது. அதுல சின்னமில்லாத ரெண்டே கட்சி தான். ஒன்று மதிமுக, இன்னொன்னு விடுதலை சிறுத்தை. அன்றைய நிலைமைக்கு உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மதிமுக தான் பெரிய கட்சி விடுதலை சிறுத்தையோடன்ற ஒரு பிம்பம் இருந்தது. அதன் பிறகுதான் இந்த கட்சிக்கு அவ்வளவு வாக்கு வங்கி இல்லை, இந்த கட்சியை விட நூறு விழுக்காடு செல்வாக்கு அதிகமாக பெற்றிருக்கிற கட்சியாக விடுதலை சிறுத்தை இருக்குதுன்றதை அண்ணன் திருமா ப்ரூவ் பண்ணாரு. அது வேற கதை. ஆனா அந்த நேரத்துல தனி சின்னம் கேட்டார். உண்மையிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் அதை ஒப்புக்கொண்டார்கள். தனி சின்னத்தில் அவர் போட்டியிட்டார், அரசியல் அங்கீகாரத்தை வென்றெடுத்தார். இன்னும் ஒரு கூடுதலான செய்தி, அரக்கோணம் போன்ற இடங்கள்ல ஒரு அடர்த்தியான எதிர்ப்பு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான ஒரு எதிர்ப்பும், அதே போன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதான எதிர்ப்பும் இருந்தது. இது ஒரு சேர சேர்ந்து தான் கௌதம சன்னா அந்த இடத்துல தோல்வி அடைஞ்சார். இல்லைன்னு சொன்னா நீங்க உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு இருந்தா கௌதம சன்னா அந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பார். ஏன்னா இன்றைக்கு கொறடாவாக இருக்கிற ரவி அவர்கள் தான் அதிமுகவினுடைய வேட்பாளர். அவர் மூன்று முறை வெற்றி பெற்று நான்காவது முறை களத்துல இருக்கிறார். அவரை வீழ்த்துவதற்கு திமுக சின்னத்தில் நீங்கள் போட்டியிட்டு இருந்தால் நிச்சயமாக அவரும் வெற்றி பெற்றிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அண்ணன் வன்னி அரசும் வெற்றி பெற்றிருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அந்த தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்லை, கட்சி அங்கீகாரம் வேண்டும் என்று சொன்னார். அதுவும் திமுக கூட்டணியிலிருந்து தான் நடந்தது. இப்ப ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனி சின்னத்தில் நீங்கள் பெற்றதும் திமுக கூட்டணியில் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அண்ணன் திருமா தனி சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி தான். இதெல்லாம் அண்ணா திமுகவோடு கூட்டணியில் இருந்தால் அல்லது தனித்து போட்டியிட்டால் சாத்தியப்படுமா என்பதை அண்ணன் திருமா அவர்கள் நன்கு உணர்ந்திருப்பார். ஆனால் ஏதோ ஒரு பொலிட்டிக்கலி ஒரு கால்குலேஷனோட அவர் நகர்றாரு, வேறு ஒரு பாதைக்கு அவர் சென்று விடுவாரோ என்கிற அச்ச உணர்வு தான் பதட்டமடைய செய்திருக்கிறதே தவிர அவர் மீது வருத்தமோ அல்லது அவர் எடுக்கிற முடிவு தவறாக இருக்கும் என்கிற எண்ணமோ ஒருபோதும் இருந்ததில்லை.
இல்ல இன்னொரு அது புரியுது. ஆனா இன்னொரு தகவல் சொல்றாங்க, இபிஎஸ் தான் நீங்க ஒரு மாநாடு நடத்தி எங்களை கூப்பிடுங்க. ஏன்னா இபிஎஸ்ஐ பொறுத்தவரையும் அன்புமணி ராமதாஸே சொன்னாரு, ஏங்க நாங்க ஏன் அவரோட கூட்டணி வைக்கலன்னா அவர் எப்ப பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகளை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காருங்க. நீங்க ஒன்றும் இபிஎஸ் நாங்க துரோகம் செஞ்சுட்டோம், பாமக அதிமுக கூட்டணி உடைந்த போது அன்புமணி கொடுத்த வாக்குமூலம் இது. அவர் எப்ப பார்த்தாலும் விடுதலை சிறுத்தைகள் thirumavalavan அவர் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காரு, அவர் என்ன எங்களுக்கு லாயலாவா இருக்காரு அப்படின்னு அவர் கொடுத்த ஒரு பேட்டி ஒன்று இருந்தது. விடுதலை சிறுத்தைகளும் பல முறை எனக்கு பல இடத்துல இருந்து அழைப்பு வருதுங்கிறத அவர் சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம். இந்த நிலையில் இவரே ஒரு மெசேஜை தட்டி விட்டாருங்கிற மாதிரி சொல்றாங்க, ஒரு மாநாடு நடத்துங்க, அதுல சும்மா ஒரு பொதுவான அழைப்பு மாதிரி கொடுங்கன்னு இபிஎஸ்ஏ இந்த மாதிரிலாம் தூண்டுகிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் ஊகங்களா இருக்கலாம், இல்ல இதா கூட இருக்கலாம். ஆனா இப்படிலாம் சொல்றாங்களே, இவர் இந்த நடவடிக்கைக்கு பிறகு இப்படியான செய்திகள்லாம் வருது.
அப்படியெல்லாம் கையாளுகிற இடத்தில் அண்ணன் திருமா இருக்க மாட்டார் என்று நான் அழுத்தமாக நம்புகிறேன். ஏனென்று சொன்னா, ஒருவர் அரசியல்ல மேனிப்புலேட் பண்றதுக்கு, பொலிட்டிக்கலி மேனிப்புலேட் பண்றதுக்கு ஒரு கருவியாக அண்ணன் திருமா ஒருபோதும் பயன்பட மாட்டார் என்பது என்னுடைய அழுத்தமான நம்பிக்கை. ஆனால் அதே நேரத்தில் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்ல, எதுவுமே உத்தரவாதம் கிடையாதுல்ல. நேற்று வரை கூட்டணியில் இருக்கிறேன் என்று சொன்ன மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி ஆறுல பதாகைகள்லாம் வைத்ததற்கு பிறகு போயஸ் கார்டனுக்கு, ஆமா போயஸ் கார்டன்,
ஆமா, அது அது நம்மளே பலமுறை பேசியிருக்கோம். அத கட் அவுட், அவ்வளவு பெரிய கட் அவுட் வச்சதுக்கு அப்புறம் மாறி போனாரு.
ஆமா கிளம்பி போனார். கொல்லிக்கூடங்களை எல்லாம் வச்சு தலைவர் வைகோவுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய காட்சிகளை எல்லாம் நானே அருகில் இருந்து பார்த்தேன். திருச்சியில தான் மாநாடு, நானே அருகில் இருந்து பார்த்த காரணத்தால் அதெல்லாம் எனக்கு தெரியுங்கிற அடிப்படையில எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் யதார்த்தமான உண்மை, எடப்பாடி பழனிசாமி ஒரு அழுத்தமான கூட்டணியை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். அவருடைய டார்கெட் ரெண்டே கட்சிகள் தான். ஒன்று மறுமலர்ச்சி திமுக, இன்னொன்று விசிக. இரண்டு கட்சிகளை குறிவைத்து அவர் காய் நகர்த்துகிறார். விசிகாவை பொறுத்தவரையில திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பெரிய கட்சி என்று அங்கீகாரம் பெற்றிருக்கிற ஒரு அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தை தான். நீங்க பட்டியலிட்டு பார்த்தா காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தன்னுடைய கிளை பரப்பி வேர் பரப்பி அது நீண்ட காலமாக பயணிக்கிற காரணத்தால் அந்த இடத்தை அது பெற்றிருக்கிறது. மூன்றாவது இடம் திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைக்கு தான். நீங்க கண்ணை மூடிக்கிட்டு சொல்லலாம், அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்துக்கு இடமே கிடையாது. வேற யாரும் அந்த இடத்தை இட்டு நிரப்பவே முடியாது. அதன் பிறகு மறுமலர்ச்சி திமுக, அடுத்து இடதுசாரிகள், இப்படி வரிசைப்படுத்தி நீங்க சொல்லலாம். அப்போ கூட்டணியில பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தையை ஒரு பக்கம் அழைத்து வந்து விட்டால் கூட்டணியை பலப்படுத்தி விடலாம், எதிர்த்தரப்புல இருக்கிற கூட்டணியை வலுவிழக்க செய்யலாம். இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இருக்கிற பெருமையே ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் துவங்கிய கூட்டணியை இந்த தேர்தல் வரைக்கும் கொண்டு வந்துட்டார் சார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரைக்கும் அந்த கூட்டணியை கொண்டு வந்து சேர்த்து விட்டார். எனவே இவ்வளவு நாட்கள் ஒரு கூட்டணியை சிதறாமல் கொண்டு போய் சேர்க்கிறார்கள் என்பதே அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி தான். அதில் ஏதாவது கல்லெறிந்து பார்க்க முடியுமா என்கிற முயற்சியை நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமி செய்யத்தானே செய்வார். நாம திமுகவுக்காக கேட்டோம் இல்லையா, திமுக என்ன செஞ்சிலுவை சங்கமா அரிமா சங்கமா? அண்ணா திமுக மட்டும் என்ன அரிமா சங்கமா? அதுவும் வாக்கு அரசியல் இயங்குகிற அரசியல் கட்சி தானே.
இல்ல, இப்ப இப்ப அமெரிக்காவுக்கு முதலமைச்சர், இப்ப நல்லா கவனிச்சு பாருங்க, அமெரிக்காவிற்கு முதலமைச்சர் போயிருக்கிற நேரத்துல இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது, இபிஎஸ் கூப்பிடறாருங்கிறப்ப இப்ப ஐபி ரிப்போர்ட்லாம் போயிருக்கும்ல ஸ்டாலினுக்கு, அங்க முதலமைச்சருக்கு போயிருக்கும்ல.
நிச்சயமாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு போயிருக்கும். முதலமைச்சர் இந்த விஷயத்தில் ஒரு கூர்ந்த கவனத்தை பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒருபுறம் அண்ணன் திருமாவளவனுடைய நகர்வுகளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்த கட்டம் அதிமுக என்ன செய்ய போகிறது என்பதையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருப்பார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஆனாலும் அண்ணன் திருமா மாதிரியே அவரும் ஒரு மெச்சூர்டு லீடர் சார். அவர் எந்த விதத்திலும் அண்ணன் திருமாவை இழப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்போது கூட எந்த விதமான எதிர் விமர்சனத்தையும் திமுக தரப்பிலிருந்து வைக்கல. நேற்றைக்கு கூட udhayanidhistalin அமைச்சர் அவர்கள் ஒரு பேசிய செய்தி மிக முக்கியமான செய்தி.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா, அது அவர்களுடைய விருப்பம், அது குறித்து நான் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஒரு சின்ன விமர்சனத்தை கூட அவர் வைக்கல. எனவே திமுகவும் இந்த விஷயத்தில் ஒரு கரிசனத்தோடும் அக்கறையோடும் தான் இயங்குகிறது என்பதைத்தான் நான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனால் அந்த திருமா எடுத்திருக்கிற இந்த நகர்வு தமிழ்நாட்டினுடைய தன்மைக்கு சரியா என்று கேட்டால் உண்மையிலேயே இப்போது ஓபிஎஸ் போன்றவர்களை அழைத்தது ஒரு பேராபத்தை ஏற்படுத்துகிற செயல்தான் என்றுதான் நான் புரிந்து கொள்வேன்.
கண்டிப்பாக இந்த மாதிரி நேரத்தில் இவங்க எடுப்பதை அரசியல் கணக்கு இல்லை என்று சொன்னாலும் கண்டிப்பாக அரசியலாகத்தான் இது புரிந்து கொள்ளப்படும். இது கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவருக்கும் தெரியும். அவர்கள் எந்த தேர்தல் கணக்கும் இல்லை என்கிறார்கள். ஆனால் மற்ற கட்சிகளுடைய செயல்பாடுகள், பத்திரிகையாளர் தரவுகள் எல்லாமே நமக்கு புதிய புதிய ஊகங்களை, கற்பனைகளை தருது. பார்ப்போம், அந்த மாநாட்டில் யாராவது அதிமுக சார்பாக ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கலந்து கொண்டாலே அது பெரிய பரபரப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அவர் எப்படியும் பாஜகவை மட்டும் திட்டுவாரா, திமுகவை திட்டாமல் இருப்பாரா, இதெல்லாம் தெரியல. அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் எல்லா கட்சியும் கூப்பிடுறவர் திமுகவையும் கூப்பிட தானே செய்வார். திமுக சார்பாக யார் போகிறாங்க, இல்லை போகாமல் இருக்க போகிறாங்களா, இது எல்லாமே மிகப்பெரிய விவாதத்தை கண்டிப்பாக கிளப்பும். பார்ப்போம். நீங்கள் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வர், ஒரு திராவிடியன் ஸ்கூல் ஆஃப் தாட்டில் இருக்கக்கூடிய நபர், பவர் பாலிடிக்ஸ் அறிந்த நபருங்கிற முறையில் மூன்று புள்ளிகளையும் தொட்டு இந்த விஷயத்தை நீங்கள் அணுகியிருக்கீங்க. எந்த சார்பு நிலையிலையும் நிற்காமல் பொதுவான நிலையிலிருந்து நீங்கள் பேசியிருக்கீங்க. பார்ப்போம் அடுத்த கட்டம் என்ன நகருங்கிறத நம்ம வேடிக்கை தான் பார்க்கணும். வேடிக்கை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. அதை வழக்கம் போல் நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. மிக்க நன்றி.
நன்றி.